நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம குடும்ப அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி பருப்பு எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகின்றன அதோடு மட்டுமல்லாமல் அரசின் பல திட்டங்களை பெறுவதற்கும் ரேஷன் கார்டுகள் ஒரு முக்கியமான ஆவணமாக உள்ளது இந்நிலையில் தமிழகத்தில் புதிய ரேஷன் கார்டுகளுக்காக விண்ணப்பித்தவர்களுக்கு புதிய ரேஷன் கார்டுகளை வழங்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன ரேஷன் அட்டைதாரர்கள் மற்றும் புதிய கார்டுக்கு விண்ணப்பித்தவர்கள் கூடுதலாக சர்க்கரை பெறலாம் என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது தற்பொழுது மூன்று லட்சத்துக்கும் மேலானோர் குடும்ப அட்டைக்காக விண்ணப்பித்துள்ளனர் இதில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பேருக்கு சரிபார்ப்பு பணிகள் முடிந்துள்ள நிலையில் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன மீதமுள்ள விண்ணப்பதாரர்களுக்கும் விரைவில் ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன இந்நிலையில் தமிழகத்தில் மகளிர் திட்டத்தில் ரேஷன் முக்கிய ஆவணமாக பெறப்படுகிறது இதன் அடிப்படையில் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுவது போல ரேஷன் கார்டு வழங்கல் முக்கியத்துவமும் பெறுகிறது அரசின் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கான இந்த புதிய நடவடிக்கைகள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது சோ வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல ரேஷன் கடைக்கு விண்ணப்பிச்சிருப்பாங்க இல்லையா இதுவரைக்கும் வந்து மூணு லட்சத்துக்கும் மேலானோர் குடும்ப அட்டைக்காக விண்ணப்பிச்சிருக்காங்க அதுல ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பேருக்கு சரிபார்ப்பு பணிகள் முடிவடைஞ்சிருச்சு அவங்களுக்கெல்லாம் விரைவில் ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன சோ புது ரேஷன் கார்டு வாங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கு தகுதி இருக்குங்கிற பட்சத்தில் நீங்க மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்பறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நேந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்